தம்பி, என் பேர் தானே வேலப்பன்.
ஓய் உன் பேரா?
அவன் முன்னதை கேட்டுக்கிறார் முனிசிபல் கூட. என் பேர் தான் வேலப்பன்.
ஆ ஓய்
தம்பி, ஒரு ஏக்கரா காடு ஓட்டிட்டு இருந்தேன்.
ஒரு ஏக்கரா காடு.
ஆமா, அது கொஞ்சம் மூணு மூளை காடா போச்சு.
ஆ எப்படி எப்படி?
மூணு மூளை காடா போச்சு, சதுரமல்ல.
ஓ மூணு மூளை காடு.
ஆமா ஆமா தம்பி, அப்ப ஒரு அஞ்சாறு வருஷமா காட்டுக்கு வீட்டுக்கும் கந்தாயமே கட்ட முடியலடா.
ஆ ஓய் ஆ ஓ கந்தாயம் கட்ட முடியல.
ஆமா, ஏன் காட்டு வீட்டு கந்தாயம் கட்ட முடியல?
சரி. யா ஆ
மழை மாறி பெய்யல, அதனால காட்டு வீட்டு கந்தாயமே கட்ட முடியல.
ஆ புது மணிஷிப்பு.
புது முனிசிப்பு வந்தாரு. முனிசிப்பு வந்தோடனே கணக்கு புள்ளைய கூப்பிட்டு உத்தியாரை கூப்பிட்டு கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பக்கம் கணக்கு புள்ள ஒருத்தா உத்தியாரிக்கிறாங்க, ஒருத்தாவு இன்னொன்னு என்ன சொல்றாங்க.
ஏதோ ஒன்று சொல்கிறாங்க.
ஆமாமா, சரி, கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
தம்பி, நம்ம பஞ்சாயத்துல எல்லாரும் காட்டுக்கு வீட்டுக்கு கரெக்டா கந்தாயம் கட்டுறாங்களா இல்லையா, கணக்கு நோட்டு எடுத்து போடுறா அப்படின்னு முனிசிப்பு சொல்ல, அது கணக்கு பிள்ளை எடுத்து கணக்கு கணக்கு நோட்டு எடுத்து பார்த்துட்டு, சாமி, நம்ம பஞ்சாயத்துல எல்லாரும் காட்டு கூட்டுக்கு கரெக்டா கந்தாயம் கட்டுறாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ எல்லாரும் கந்தாயம் கட்டுறாங்க.
ஆமா, நம்ம வேலைப்ப இருக்கிறானே வேலைப்பன், வேலைப்பண்டா வேலைப்பன் அவன் மட்டும் அஞ்சாறு வருஷம் கந்தாயம் நின்று போச்சு அப்படின்னு கணக்கு பிள்ளை வந்து முனிசிப்புட்டு சொல்ல, அவன் முனிசிப்பு சொல்றாரு, தம்பி, இந்த ரெண்டு ஒரு நாளைக்குள்ள வேலைப்பங்கிட்ட கந்தாயம் வாங்கிட்டு வரல, உன் வேலை போயிரும் அப்படின்னு உத்தரவு போட்டாரு.
ஆ ஆமா வேலைப்பேன் வேலைப்பன் தான். ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கணக்கு புள்ள மூச்சு வாங்கிட்டு என்கிட்ட ஓடி வரான்.
ஆ வேலைப்பா
டே வேலைப்பா, ஏன்டா தாயேழு அஞ்சாறு வருஷமா காட்டுக்கு வீட்டுக்கு கந்தாயம் கட்ட முடியல, எல்லாரும் கந்தாயம் கட்டாங்க, நீ மட்டும் ஏன்டா கந்தாயம் கட்டல அப்படின்னு என்ன கேட்டான்.
ஆ ஆ ஆ சரி.
சாமி, நான் மட்டும் என்ன பண்ணுவேன், அஞ்சாறு வருஷமா மழை மாறி பெய்யல, மழை மாறி பெய்யாதனால காட்டுல எந்த ஒரு வெள்ளாமை இல்லை.
ஆ வேலை ஆ எதுவுமே இல்லை.
இந்த வருஷம் மழை மாறி பேஞ்சு கிணறு காடு குட்டை எல்லாமே ரொம்ப ரம்பி போய் கிடக்குது.
ஆ
ரெண்டு வயலு கத்திரி செடி நட்டுருக்கிறேன்.
ஆ ரெண்டு வயலு ஆ
எத்தனை வயலு கத்திரி செடி நட்டுருக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது.
ஆ ஆ
கத்திரிக்காய் பறிச்சு பெண்ணா சந்திலையோ இல்லை தருமபுரி சந்தில வித்துட்டு ஆறு வருஷம் தான் கட்டி போடுறேன், நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ஆ சரி.
சரி, கந்தாயம் கட்டுமே, கத்திரிக்காய் பிடுங்கணுமே, நாலு சாக்கு எடுத்துக்கிட்டேன், மூணு கூடை எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
நேராக கத்திரிக்காய் காட்டுக்கு போனேன்.
ஆ ஆ ஆ
கத்திரிக்காட்டுக்கு போயிட்டு உடனே பொலி மேலே வச்சுட்டு வேட்டி துணியெல்லாம் அரு அவுத்து பெரிய துண்டு துணி எடுத்து கோவணம் கட்டிக்கிட்டேன்.
ஆ ஆ போமனா யா
ஏன் கோவணம் கட்டணும்? ஏன்னா கத்திரிக்காட்டுக்குள்ள போனால் வேட்டி சரட்டெல்லாம் சொன பிடிச்சிக்கும்.
ஆ உனக்கு இருக்குதுண்ணா புத்தினா.
கோவணம் கட்டிக்கிட்டா சொன பிடிக்காது. ஏன்னா அரடியா புத்தி இருக்குது.
ஆ ஆ ஆ
சரி, என்ன பண்ண, கோவணத்தை கட்டிக்கிட்டு ஒரு சாக்கு போய் எடுத்துக்கிட்டு நேர கத்திரிக்காட்டுக்கு போன உடனே தூக்கி பார்த்தேன்.
என்னத்தனா?
உங்க வாயா சீலை தூக்கி பார்த்தேன். கத்திரி செடியை கத்திரி செடியை கத்திரியை தூக்கி பார்த்தேன்.
ஆ அப்படி சொல்லு. ஆ
கத்திரிக்காய் நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருந்துச்சு.
ஆ
மூணு கூடையும் ரப்பனே, நாலு சாக்கும் ரப்பிட்டான்.
ஆ ரப்பி விட்ட.
ஆ கரெக்டாக டைம் நாலு அஞ்சு மணிக்கு மேலே போச்சு.
ஆ ஆ
ஆட அன்னைக்குன்னு பார்க்க நாலு அண்டமும் மானம் அப்படியே கரு கரு கருக்குன்னு கருகுலிட்டு வருது.
ஆ
நேற்று பேச்சு மழை பார்த்தியா, அப்படி நாலு அண்டமும் கரு கரு கருன்னு கருகுலிட்டு வருது.
ஆ சரி.
அப்படியே பிச்சு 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 அஞ்சா தூத்துன்னு விழுந்துச்சு.
ஆ ஆ
அடாடாடா, மழையில நனைஞ்சு போயிட்ட கத்திரிக்காய் மார்க்கெட்ல கண்டிப்பா கம்மியாக தான் கேட்பாங்க.
ஆ கம்மியாக தான் எடுத்துக்குவாங்க.
ஆமா, நான் சுத்தி முத்தி பார்த்தேன், குடியில்லாத கொட்டாய் ரெண்டு அனுப்பு கந்தாட்ட குடியில்லாத கொட்டாய் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ சரி.
அந்த கொட்டாய் தென்னை மேல சத்த வச்சிருந்து மழை விட்ட பிறகாடி கத்திரிக்காய் வீட்டுக்கு எட்டு போயிடலாம் அப்படின்னு தென்னை மேல சத்த உட்காந்துருந்தான்.
ஆ ஆ ஆ சரி.
ஆட ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கொட்டாய்க்குள்ள மனுஷனாட்டுமே மொன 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 மொனன்னு பேசுறாங்களே.
ஆ மனுஷர் ஆட்டம்.
ஆ, இதோட அது குடியில்லாத கொட்டாய் மனுஷனாட்டுமே உள்ள மொன மொன்னு பேசுறாங்க, இது என்னவா இருக்கும்?
ஆ ஆ ஆ ஒருவேளை பேயா இருக்குமா?
ஓ, இருந்தாலும் இருக்கும் பாரு.
ஆ ஆ ஆ
பழைய காலத்து கதவெல்லாம் ஒரு வேளை ரெண்டு வேளை போற அப்படி சந்து இருக்கும்.
ஆமா ஆமா.
கதவு சந்தில பார்த்தேன், என்ன ஓட்டல் டே, அந்த ஓட்டையை பார்த்தா நாலு உரி போய் கிடக்குறேன்.
நீ ஓட்டையில பாக்குற. ஏன்னா கதவு ஓட்டையிலனா சோ கதவு ஓட்டனா.
ஏன்னா ஓட்டை நம்பி கோட்டையை நிறைய பேர் விட்டுருக்குறாங்க.
ஆ
ஓட்டை என்னைக்கு இருக்கிற ஓட்டையே போதும். சரி தம்பி,
நீ நீ ஓட்டையை நம்பி மண்டையில இருக்கிற மயிரெல்லாம் விட்ட.
அதுக்கே போன போட்டு. சரி தம்பி, இப்ப கதவு சந்தில பார்த்தேன், யார் யார் இருக்கிறாங்க?
ஆ ஆ ஆ
முடிஞ்சப்போ முடிஞ்சப்போ கூத்தியாவும் உள்ளா இருக்கிறாங்கடா.
முடிச்சு கொத்தியாளுமா
முடிஞ்சப்போ முடிஞ்சப்போ கூத்தியாவும் உள்ளா இருக்கிறாங்க.
அத பாத்துட்டியா?
ஆமா, எப்படி இருக்கிறாங்க?
ஆ எப்படி?
முடிஞ்சப்பு மேல ஒட்டு துணி இல்லை, அவர் வேட்டி சரட்டு ஜட்டில் அவுத்து நல்லா ஒப்பம் சொல்லிட்டு இந்த பக்கம் சிரம இறந்து வச்சுட்டாங்க.
ஆ சரி.
முடிஞ்சப்பு கூத்தியா சீலை ஜாக்கெட்டு பாவாடல் அவுத்து இந்த பக்கம் இறவானத்துல வச்சிருச்சு.
ஆ சரி.
முடிஞ்சப்பு கூத்தியா கேக்குது, சாமி அரிசி பருப்புல இருந்து
ஆ ஆ ஆ
மொல்ல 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 பூரா பணிபடி நீதான் பாக்குற.
ஆ ஆ
என் பிள்ளைங்கெல்லாம் கவர்மெண்ட்ல கான்வென்ட்ல படிக்குது, உங்க பிள்ளைங்கெல்லாம் கான்வென்ட்ல படிக்காத கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிற.
ஆ ஆ ஆ ஆ
சாமி நானும் அதாவது எல்லா சைலண்ட் சைலண்ட் பொறுமை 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 பொறுமை.
பொறுமை ஆ எப்படி?
அது முடிச்சு கேட்கிறாரு, பிள்ளை நானும் எத்தனையோ தவிர ஆடல் பாடலை பார்த்தேன், ஆர்கெஸ்ட்ரா பார்த்தேன், கிராமிய தெருக்கூத்து கலையை பார்த்தேன், ஒரே ஒரு அடவை கூட எனக்கு பிடிக்கல பிள்ளை, பிடிக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஒரே ஆட்டம் கூட பிடிக்கல. ஆ ஆ ஆ ஆ சரி.
நீயும் அம்மனத்தோட இருக்கிற, நானும் அம்மனத்தோட இருக்கிறேன், ஒரு அடவை இருந்தா புடிய அப்படின்னு முடிச்சுப்பு கேட்கிறாரு. முடிச்சுப்பு கூத்தியா சொல்லுது, சாமி நீ கேட்டா அடவை பிடிக்க மாட்டேங்கிற, நல்லா உக்காந்து பொறுப்பா பாருங்க அப்படின்னு அந்த அம்மாவை எந்திரிச்சு உட்காந்துட்டு நல்லா காலை விரிச்சு வச்சு அடவு பிடிக்குதுடா.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி அதான் டண்டாங்க வச்சுக்கிடுச்சான், டண்டாங்க வச்சுக்கிடுச்சான், டண்டாங்க வச்சுக்கிடுச்சான், டண்டாங்க வச்சுக்கிடுச்சான், டண்டாங்க வச்சுக்கிடுச்சான்.
ஆ
உக்காந்து உக்காந்து ஆடிச்சு பாரு தம்பி.
சரி. ஆ
நம்ம ஆத்துல இருக்கிற அவரி முன்னாட்டுமே வாயை திறந்து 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 மூடுதுடா.
ஐயோ, அரியா பையன் இப்படியே சொல்றது.
ஆ, முடிச்சு சொல்றாரு, அது பிள்ளை ஆட்டம்னு ஆட்டம், அப்படியாப்பட்ட ஆட்டமடி, இது வரைக்கும் இந்த மாதிரி ஆட்டம் நான் பார்க்கவே இல்லை.
ஆ எப்படி? ஆ அப்படியாப்பட்ட ஆட்டம் பார்க்கவே இல்லை.
நீ போட்ட ஆட்டத்துக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் போகும், அவ்வளவு மதிப்பீடு போட்டார்.
ஆ ரெண்டாயிரம் ரூபா போகும். ஆ ஆ ஆ நீ பார்த்த?
அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, சாமி நீ ஏன் ஆட்டத்தை நீ பார்த்துட்ட, உங்க ஆட்டத்தை நான் பார்க்கணும் இல்லையா, எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா, நீங்களும் ஒரு அடவு இருந்தா பிடிங்களே அப்படின்னு அந்த அம்மா கேக்குது.
ஆமா. ஆ ஆ அந்த அம்மா கேக்குது.
பிள்ளை நீ கேட்ட ஆட்டம் பிடிக்க மாட்டேங்கிற, நல்லா உட்காந்து பொறுப்பா பாரு முடிச்சு பண்ணி எந்திரிச்சு நின்றுக்கிட்டு அடவு பிடிக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி? அதான் டண்டாங்க வச்சுக்கிடுச்சா, டண்டாங்க வச்சுக்கிடு, டண்டாங்க வச்சுக்கிடு, டண்டாங்க வச்சுக்கிடு, டண்டாங்க எகிரி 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 குச்சா பாரு.
ஆ பாய்.
தம்பி கோயிலுக்கிற மணியாட்டம் தொப்புளுக்கும் தொடைக்கும் தொப்புளுக்கும் எடுத்து அடிக்கிறா, கிண்டுங்க மிண்டுங்க கிண்டுங்க மிண்டுங்க கிண்டுங்க மிண்டுங்க.
ஆ
அது வாடுக்கு மேலுக்கும் கீழுக்கும் அடிக்குதுடா.
சும்மாவா இருக்கும். ஆ எப்படி?
அது அந்த அம்மா சொல்லுது, சாமி ஆட்டம் ஆட்டம் இது மாதிரி ஆட்டம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க, நீ போட்ட அடவை மட்டும் ஒரு ஆயிரத்துக்கு போகும்.
ஆ பார்த்ததே இல்லை. ஆ ஒரு ஆயிரத்துக்கு போவோம்.
ஆமா அப்படின்னு முடிச்சிப்பு கூத்தியா போட்டுச்சு.
ஆ சரி.
அப்பதானே நான் கணக்கு போட்டேன்.
எப்படி?
முடிச்சிப்பு கூத்தியா போட்டது ரெண்டாயிரம், முடிச்சு போட்டது ஆயிரம், மூணாயிரத்துக்கு அடவு போட்டுக்கிறாங்க.
ஆ ஆயிரம். ஆ
நம்ம அஞ்சாறு வருஷமா காட்டு கொடுக்கு கந்தாயமே கட்ட முடியல.
ஆ
நம்மளும் கோமணத்தோட தான் உட்காந்துக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஏய் என்ன அப்படி?
கோமணத்தை பிடிங்கி வச்சுட்டு மொல்ல மொல்ல அத பார்க்கணும். சரி நம்ம கோமணத்தை பிடிச்சி வச்சுட்டு அடவு பிடிச்சா காட்டு விட்டு கந்தாயமாவது போயிடும்.
ஆ ஆ ஆ
பிடிச்சுன்னா கலதையாட்டம். தண்டாங்க வச்சுக்கிடுச்சா, தண்டாங்க வச்சுக்கிடு, தண்டாங்க வச்சுக்கிடுச்சோம், தண்டாங்க வச்சுக்கிட்டோம். எகிரு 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 குதிச்சோம் பாரு திண்ண மேல.
ஓ நீயும் பிடிக்கிற. ஆ ஆ ஆ ஆ
ஆடா தட்டோ புட்டோன்னு வேட்டி சட்டில கட்டிக்கிட்டு பாவாடை சாக்கிட்டுல போட்டுக்கிட்டு முடிச்சு கதவை திறந்து வெடிச்சுன்னு வந்தாரு.
வெடுக்குன்னு வர்றாரு.
ஆமா டே வேலைப்பா தாயல் நீ எப்படா வந்த?
ஆ ஆ ஆ ஆ
சாமி அம்மா எப்ப அடவு போடுச்சோ அப்பயே நான் வந்துட்டேன்.
ஆ ஆ
அம்மா போட்டது ரெண்டாயிரம், நீங்க போட்டது ஆயிரம், மொத்தம் மூணாயிரத்துக்கு அடவு போட்டுக்கிறீங்க.
ரெண்டாயிரம். ஆ சரி.
ஏதோ நான் போட்ட அடவை ஏதோ காட்டுக்கு வீட்டுக்கு கண்டாயிரத்துக்கு ஆச்சா இல்லையான்னு கேட்டது ஒண்ணு தாண்டா.
ஆ ஆ ஆ
டே வேலைப்பா அஞ்சாறு வருஷம் கந்தாயம் நான் கட்டி போடுறேன், அஞ்சாறு வருஷம் கந்தாயம் நான் கட்டி போடுறேன்.
ஆ நான் கட்டி போடுறேன். ஆ
ஆனா நான் கொட்டாய் கொண்டு வந்த பத்தியா இந்த சமாச்சாரம் மட்டும் எங்கேயும் சொல்லிவிடாத.
ஆ சொல்லிவிடாத.
இப்ப கூட பெண்ணாத்துல பார்த்தா போதும், சாமி நான் டே போடா போடா கந்தாயம் கட்டிட்ட போடா, செலவுக்கு நூறு ஐம்பது.
ஆ அப்படின்னு அடி போடுறது.
சரி பிள்ளை வருவாளா?
அடேங்க அப்பா வர சொல்லிக்குதுண்ணா.
வர சொல்லு. கொழலுக்காரரு
எங்க நாவுக்கு சொல்லு திருந்தலைங்க.
ஆமா செட்லேயே வந்தால்தான் பெரிய மனுஷன்.
ஓ குழலுக்காரர என்ன ஓய் என்ன என்ன கெடுத்துக்குள்ள இருந்துகிட்டா? ஏங்க ஏங்க உங்களத்தா
என்ன?
பாத்தீங்களா? ஏங்க நான் இப்படி ஒரு பெண்ணை அழகழகா கொழு கொழுன்னு ஆரணி சந்தன கட்டி அப்படியே ஒடிச்சு இடிச்சு மடுப்புல கட்டுற மாதிரி நான் வந்திருக்கிறேனே. என் கூட பேசுறதுக்கு இந்த ஊரான ஊர்ல ஒருவரும் இல்லையா? எங்க இருக்குது? எங்க நக்கது?
அப்ப நல்லா டின்னு பேர்லாட்டுன்னு இருக்க.
அவர் போனா நல்லா பேசுவாரா?
இருக்கிற வரைக்கும் பேசி பார்க்கலாம், இல்லைன்னா கபடுக்க வேண்டியதுதான்.
நான் யாருன்னு போய் பார்க்கட்டுமா? ஐயோ ஐயோ ஐயா, எதெல்லாம் விடுங்க. எந்திரிச்சு உட்காரலன்னு நானும் உங்களோட சேர்ந்து படுத்துக்குவாங்க. உஷாராத்தான் இருக்கிறாங்க.
அத பார்க்கணும்.
ஏண்ட மானங்கட்ட வீடு கட்ட சூடுல சொர்ணல வெக்கல ஆளு பாரு மூஞ்ச பாரு. ஏண்ட வாங்கி தர மனுஷ கிழமையே புண்டா.
கண்டார ஓல்னு கேட்டு போடுவேன். ஒன்னும் கேட்கலன்னு ஒண்ணு சொல்லி மட்டும் தான் வச்சிருக்கேன். ஆமா ஆமா கேட்டுருவேன் அண்ணா,
அப்ப இன்னும் நீ கேட்கல, இன்னும் நீ கேட்கல.
சொல்லி மட்டும் வச்சிருக்கிறேன்.
ஏண்டா மானம் கட்டவனே, வயிற்றுக்கு சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா?
நான் பண்ணி பீத்துங்கிறேன். இல்ல இல்ல பண்ணு பண்ணு டீ பண்ணு டீ பண்ணு டீ.
அதே மாத்தின்னு அதே தின்னு.
ஆ ஆ ஆமா ஆ நசுக்குமா?
அம்மா, இப்படி ஒரு பெண்ணு வந்திருக்கும் பொழுது ஏண்டி உனக்கு நசுக்க தெரியாதா?
ஓ, பாட்டு ரசிக்க வேண்டும் கண்ணி.
ஒரு ரசிப்பை தெம்மை பாட்டில் விடுவியா?
அப்படி ரசிப்புத்தன்மை. பாட்டில், அது பாட்டில் சின்ன பையனுக்கு கூட பாட்டில் விட்டேன், அது உள்ள போச்சு.
ஆ ஆ
இப்ப பாட்டில் விட்டா போக மாட்டேங்குதுமா, தடுக்குது.
கருமாந்திரத்தை. ஏ நீ பாடுவாயா?
ஓ பாடுகிறேன் கண்ணே, என் கண்ண குயிலை உன் கண்ணங்களை பார்க்கும் பொழுது என் எண்ணங்கள் எல்லாம் கொள்ளையெடுத்து போகுதடி என்னவல்லே.
ஆமா. பார்க்கும் பொழுது
என்னை பார்க்க வந்த என் சின்னவளை, உன் கண்ணமோ ஒரு கண்ணாடி, உன் கண் பிரிவுமோ கத்தி முனை, உன் நெத்திய மூன்றாம் பிறை, ஆகமத்தை செதுக்கி வைத்த சிற்பியடிய கண்ணே.
ஆஹா சின்னவளை, ஆஹா என்ன சொல்ற? ஐயோ வெக்கமா வருது. என்ன
நான் மெட்டு சிட்டுக்குருவியாக பிறந்திருந்தால் இந்த கூந்தலுக்குள் கூடு கட்டி வாழ்ந்திருப்பேன்.
இருந்தா
நான் நூலாக இருந்திருந்தா நீ உடலெங்கு உடுத்துவதற்கு நான் சேலையாக இருந்திருப்பேன்.
இருந்திருந்தா வேலையாவா?
ஆமா, நான் மூங்கிலாக இருந்திருந்தால் இந்த உதடோடு உதடு வைத்து இசைப்பதற்கு புல்லாங்குழலாக இருந்திருப்பேன்.
ஆஹா இருந்தா வைத்து அப்படி
என்னடே செய்கிறது? இறைவன் படைத்தது படைத்தான்.
ஆஹா படுத்திருந்தால் வைத்து விட்டு வைத்து
இரண்டு மனம் வைத்து படைத்திருந்தால் ஒரு மனம் உன்னிடத்தில் வைத்துவிட்டு இன்னொரு மனம் என்னிடத்தில் வைத்திருப்பேன். ஆனால் இருப்பதே ஒரு மனம். உன்னை எப்படி வர்ணிக்க போகின்றேன் கண்ணே. அண்ணா கொள்ளக்காரன் பழம் பழசம் இல்லாமா புதுசும் இல்லாமா? ஒன்னும் புதுசுதான் பழசு.
பப்புன ஒரு பாட்டு பாட.
பாட்டு பண்ணலாமா? தலையா பூ முடிச்சு தடபாத்து நட நடந்து நட நடந்து வலையில போல வந்த பணமா
ஓஹோ
அந்த வதலுக்கு வாங்கி வந்தது என்னமா? தந்தான தாடாரே.
தயாரிச்சு தனமோ தம்பிமார் பெரும் புழுலும்.
ஐயோ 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 ஐயோ, என்னமா சொல்றாரு?
இல்ல இல்ல இல்லம்மா, பாட்டு இல்ல. தம்பிமார் பெரும் புகழும் மாமியா கூதி இருந்தா.
ஏய், இந்த மாதிரி பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்காதுண்ணா.
இல்ல இல்ல, பாட்டு தப்பு தப்பு வருமா?
வேற பாட்டு தான் ஒண்ணு பாடு.
கொண்ட சேவை கூக நேரம், கொண்ட சேவை கூக நேரம், அது கொக்கு கொக்கு, அது கொக்கு கொக்கு,
ஆஹா, ஏக்கா அங்கேயும் கொக்கு கொக்கு.
அது பேர் குக்கு குக்கா? நான் இத்தனை நாளைக்கு அது கொக்கு குக்குன்னே நினைச்சிருந்தப்போ ஒரே பாட்டு கூட எனக்கு பாப்பா தப்பு தப்பா வருமா?
அண்ணா, நீ ஒரே பாடலும் பாட வேண்டாம். இங்க பாருங்க.
ஏ பாப்பா பாருங்க. ஏய் ஏய்
ஏங்க, இந்த தீரானதற்கு சபையாகப்பட்டது எதற்காக அரங்கேற்றம் செய்துள்ளார்?
அடி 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 தேவடிய முடிய, அடி தேவடிய முடிய.
என்ன காரணம்?
ஓ கால்றி கால்றி ஏ கால்றி ஐயா ஐயா அடி தேவடிய முடிய.
எதுக்கு அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறார்? அப்படி சொல்லேதான். ஏன்னா காலை கொண்டாந்து காலுக்குள்ள விட்ட?
காலுக்கு கால் செஞ்சு விட்டேன் நானு.